புதுச்சேரியில் 8 மாதங்களுக்கு பின் பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் விமான நிலையம் விரிவாக்கம் குறித்து தமிழக முதலமைச்சரிடம் மீண்டும் கோரிக்கை விடுக்க உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் இருந்து பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமானம் இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் போதிய அளவில் வரவேற்பு இல்லாததால் அந்த சேவை கடந்த மார்ச் மாதம் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இன்று முதல் மீண்டும் தனியார் நிறுவனம் விமான சேவையை தொடங்கியுள்ளது. பெங்களூருவில் இருந்து புதுச்சேரி வந்த விமானத்தை தண்ணீர் பீச்சி அடித்து வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து விமானத்தில் வந்த பயணிகளை துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத் புறப்பட்ட விமானத்தை துணை நிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து அனுப்பி வைத்தனர். விமான கட்டணம் குறைந்தபட்சம் 3500 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 8 மாதங்களுக்கு பின் விமான சேவை தொடங்கியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பயணிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தொடர்ந்து விமான சேவை இயக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரியில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கு விமானங்கள் இயக்குவது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதால் புதுச்சேரி விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாக தமிழக முதலமைச்சரிடம் மீண்டும் கோரிக்கை வைக்க உள்ளதாக தெரிவித்தார்.